எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்பிஐ லைஃபோட ஸ்மார்ட் ஸ்காலர் ப்ளஸ் அப்படின்ற ஒரு சூப்பரான ஒரு சைல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். குழந்தைக்காக நீங்கள் சேமிப்பு பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் இந்த பிளான்ஸ் எடுக்கிறது மூலிமா அவங்களுடைய கனவுகளை, அவங்க ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் உங்களின் மகேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்பிஐ லைஃபோட smart scholar plus. Five years pay பண்ணுறீங்க, அஞ்சு லட்சம் தான் பே பண்ணியிருப்பீங்க. டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணுவீங்க. அப்படி வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஒம்பது ரூபா கிடைக்கிது. இது எப்படி கிடைக்கிது, என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன், எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும், எத்தனை வருஷத்துக்கு கட்டணும், டேக்ஸ் இருக்கா, மொத்தமாக நம்மக்கிட்ட எவ்வளோ கொடுப்பாங்க, ரிஸ்க் பெனிஃபிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பார்த்துட்டே இருக்கணும், இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திங்க, ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடுறது உங்களுக்கு உடனுக்குடனே ஷோ ஆகும், நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த திட்டத்தில் உங்களுடைய குழந்தைக்கும் நீங்கள் சேமிப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்க முப்பது நாள் பிறந்த குழந்தையிலிருந்து நீங்கள் பதினஞ்சு வயசு உள்ள ஒரு குழந்தை கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த சைல்டு பிளானில் சேமிக்கலாம். இப்போது அந்த குழந்தைக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அப்படி சேமிக்கிறது மூலியமாக அவங்களுடைய ட்ரீமை அவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கும் எஜுகேஷனுக்கும் மேரேஜ்க்கும் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு இந்த அமௌண்ட் ஒரு சூப்பராக சப்போர்ட் பண்ணும். நீங்கள் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பெண் குழந்தை இருக்கா, அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுங்கன்னா இந்த பிளானை கண்டிப்பாக எடுங்க. எஜுகேஷனுக்கு சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா one lakh one lakh pay பண்ணுறீங்க. டோட்டலாக நீங்கள் ஃபைவ் லேக்ஸை என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த ஃபைவ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு வெயிட் பண்ணணும். நீங்கள் டென் இயர்ஸும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம், ஃபிஃப்டீன் இயர்ஸும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம், டுவெண்ட்டி இயர்ஸும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸும் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி வெயிட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக எழுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஒன்பது ரூபா சூப்பராக கிடைக்கும். ஸோ இதுக்கு full and full hundred percentage tax free maturity கொடுக்குறாங்க. உங்களால் நம்ப முடியுதா? அப்போ பாருங்கள், உங்களுடைய குழந்தைக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா சேவிங்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எதிர்காலம் முழுக்க அவங்களுக்கு செலவு பண்ணுற மணியை நீங்கள் இப்போவே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உருவாக்கிடுறீங்க. அப்போ உங்களுடைய பேர்டன் எல்லாமே குறைஞ்சிரும். இதுக்கு உங்களுக்கு அவங்க கொடுக்குற வைவர் ஆப்ஷனும் இருக்குது. இன்கேஸ் அஞ்சு லட்ச ரூபா கட்டிகிட்ருக்க ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் கட்டிகிட்ருப்பீங்க அஞ்சு லட்ச ரூபாவை. அப்போது ரெண்டு வருஷம் கட்டிட்டீங்க, மூணாவது வருஷம் இல்லை அப்படின்னா மீதி மூணு வருஷத்தையும் என்ன பண்ணுது, எஸ்பிஐ பே பண்ணிக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேக்ஸ் ஃப்ரீ மெச்சூரிட்டியாக அந்த அமௌண்ட்டு போய்ட்டு என்ன பண்ணிடும், குழந்தையோட அக்கௌண்ட்டில் இருக்கும்.
ஓகேங்களா? மூணு வருஷம் கட்டிட்டு நாலாவது வருஷமே நீங்கள் இல்லைனா கூட மீதி ரெண்டு வருஷத்தையும் எஸ்பிஐ பே பண்ணிக்கும். ஸோ ரிஸ்க் பெனிஃபிட்ஸும் இதில் சூப்பராக கவரேஜ் கொடுத்துருக்குறாங்க. இதை தான் வைவர் ஆஃப் ப்ரீமியம் சொல்கிறாங்க. இது அவங்க தாத்தாவோ பாட்டியோ அவங்க என்ன பண்ணலான்னா பேரனுக்கோ பேத்திக்கோ சேமிக்கலாம். ஸோ டென் லேக்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க ரிஸ்க் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபிஃப்டீன்த் இயர் அவங்க இறக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் டென் லேக்ஸ் ப்ளஸ் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த twenty two lakhs fifty one thousand கொடுப்பாங்க. இன்கேஸ் லெவன்த் இயர் இறக்குறாங்கன்னா ஃபோர்டீன் லேக்ஸ் செவன்டீன் தௌசண்டும் ப்ளஸ் டென் லேக்ஸும் சேர்த்து கொடுப்பாங்க. இதுக்கு இவங்க லாயல்ட்டி அடிக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்த மாதிரி பாருங்கள், eleven thousand, sixteen thousand, twenty three thousand, thirty three thousand, forty eight thousand, sixty eight thousand இப்படி டோட்டலாக உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஒம்பது ரூபா நம்மளுடைய எஸ்பிஐ லைஃப் சூப்பர்பாக சைல்டு பிளானில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் இணையணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையோட எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், மேரேஜ் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ போடுற நீங்கள் சின்ன அமௌண்ட் பெரிதளவில் வளர்ந்து உங்களுடைய குழந்தையோட வாழ்க்கைக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், என்கொயரி பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திங்க, ஆல்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ஷோ ஆகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.